அப்படியே வைங்க. இவ்வளவு மரியாதை சொல்றேன் உங்களுக்கு. அது
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் அவர்கள் பேசியதை குறித்து பார்க்க போகிறோம். எங்க மனுஷன் கரெக்டாக பேசினாலே யாருக்கும் புரியாது. இவர் இதில் கொலை போடுற மாதிரி பேசுறத ஒரு வழக்கமாகவே வச்சிருக்காருங்க. என்ன கேள்வி கேட்டாலும் இவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கே நிருபர்கள்லாம் பயப்படுறாங்க சீரியஸா. அந்த இடத்துல அவர் என்ன சொல்ல போறாரு, அது நம்மளுக்கு புரியுமா புரியாதா, நம்மளுக்கு புரிஞ்சாலும் மக்களுக்கு புரியுமா புரியாதா? அவர் புரியாத விதமா பதில சொல்லிட்டு திடீர்னு இப்போ நான் என்ன சொன்னேன் என்று கேட்டால் என்ன சொல்வது என்று ரிப்போர்ட்டர்ஸ் பயப்படுறாங்க அவர்கிட்ட நேரடியாக கொஸ்டின் கேட்கறதுக்கே. இந்த சூழ்நிலையிலும் அவர் கூறிய சில கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் தவறாக சித்தரிக்கப்படுகிறது. சித்தரிக்கப்பட்டு அவர் ட்ரோல் செய்யப்படுகிறார், அவர் கலாய்க்கப்படுகிறார். இதற்கு முக்கிய காரணம் மக்கள் தான். என்னதான் அவர் கலாய்ச்சாலும் அவரோட காரியத்துல கதுக்கா இருக்காருங்க. அவரை போல் ஒரு அறிவாளி இருக்கவே முடியாதுங்க. ஏன்னா கன்னடா இண்டஸ்ட்ரியில் நடந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். பட வெளியீட்டு விழாவில் ஏதோ தெரியாம ரெண்டு வார்த்தைகள் பேசிவிட்டார். அதை மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்படின்னா தான் படத்தை வெளியிடுவோம்னு சொல்லிட்டு கர்நாடகா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சொல்லிட்டு இருந்தாங்க. மன்னிப்பு நானா கேட்கணும், அவர் என்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா மக்களுக்கு அது புரியறதுக்கே பல வருஷம் ஆகும். அப்படி பேசி அதை குழப்பி விட்டு அந்த விஷயத்தை சார்ட் அவுட் பண்ணிட்டாரு. கடைசி வரை மன்னிப்பு என்ற வார்த்தை மட்டும் அவர் வாயிலிருந்து வரலை. அப்படிங்கிறவரு கூட்டணி எப்படி திமுக கிட்ட போய் போட்டீங்க, எப்படி உடச்ச டிவியை ஒட்டுனீங்க அப்படின்ட்டு ஒருத்தர் கேள்வி எழுப்பிட்டார். ஐயோ, கேள்வி எழுப்புறதுக்கு வேற கொஸ்டினே கிடைக்கலையா, இதை போய் இவர்கிட்ட கேட்டுறீங்க. இவர் ஒரு புதிதா ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. அது குறித்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். தெளிவாக என்ன எனக்கு புரிஞ்சே சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஓகேங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து திருச்சி விமான நிலையத்திலிருந்து கமல்ஹாசன் அவர்கள் தஞ்சாவூர் புதுக்கரைப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்திற்கு வருகை தருகிறார். எதற்காண்டின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாநில இளைஞர் அணி செயலாளர் கவிஞர் சிநேகன் அவர்கள் பல பாட்டு எழுதியிருக்கிறாரு. எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் இவரை. சிநேகன் கனி இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸாவே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். சிநேகன் அவர்களுடைய தந்தையின் புகைப்பட திறப்பு விழாவிற்கு இவர் வருகை தந்தார். இவர் வருகை தந்து அங்கு ஒரு ஸ்பீச்சை போட்டார். அவர் அங்கு பேசியது என்னடான்னா, நிருபர் கேட்ட கேள்வி, எதற்காக திமுக கூட கூட்டணி வச்சுங்க, ரிமோட்டை தூக்கி எறிஞ்சீங்களே அது என்னாச்சு அப்படின்ட்டு கேட்டார். அதற்கு கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பதில் இன்று வரை யாருக்கும் புரியாத புதிர். என்னதான் ட்விஸ்ட் வச்சு கேள்வி கேட்டாலும் சரியான கேள்வி கேட்டாலும் புரியாத புதிரை பதிலாக கொடுத்து எஸ்கேப் ஆவது கமல்ஹாசன் அவர்களுக்கு கை தேர்ந்த கலை என்றே கூறலாம். கமல்ஹாசன் அவர்கள் போல் இப்படி பதில் கூறுவதற்கு இன்னொருத்தர் பிறந்துதான் வரணும்னு கூட சொல்லலாம். இதற்கு இவர் கொடுத்திருக்கக்கூடிய பதிலை ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட சொல்றேன். உங்களுக்கு என்ன புரிஞ்சு நீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மாற்று அரசியல் அப்படிங்கிறது எங்களுக்கு பாசிசம் மாதிரி, அது எங்களுக்கு வேண்டாம். அந்த ரிமோட் குறித்த கேள்விக்கு மட்டும் அவர் கூதிய சொல்றார். ஏன்னா நிறைய பேசியிருந்தார். ரிமோட்டை தூக்கி எறிந்தேன், ஆனால் அந்த ரிமோட் காணாமல் போகிவிட்டது. ரிமோட்டை வேறு ஒருவன் எவனோ எடுத்து வைத்துக் கொண்டான். மறுபடியும் போய் சண்டை போடலான்னு போகும்போது எதுக்கு நம்ம ஓயாம சண்டை போட்டுக்கிட்டு, எவனோ ஒருத்தர் ரிமோட்டை ஒழிச்சு வச்சிருக்கான், இனிமேல் அடித்துக் கொள்ள வேண்டாம், சமரசமாக போய் விடுவோம் என்று போட்டதுதான் திமுக கூட்டணி. ரிமோட் மாநிலத்திலும் இருக்கணும், கல்வியிலும் இருக்கணும், இதுதான் எங்களுடைய கொள்கை. அப்ப பாருங்க, அவருடைய கொள்கையும் உள்ள திணிச்சு ரிமோட்டை தூக்கி எதுக்கு எரிஞ்சிங்கிற கேட்ட கேள்விக்கு ரிமோட்டை வச்சே நாங்க திமுக கூட கூட்டணி போட்டதுக்கு இதுதான் காரணம்னு சொல்றாரு. ரிமோட்டை அவர் தூக்கி எரிஞ்சாரு, ஆனா அது டிவி மேல படல. எவனோ ஒருத்தன் அந்த ரிமோட்டை எடுத்துட்டு ஓடி போயிட்டான். அந்த ரிமோட்டை காணும்னு சொல்லி போய் சண்டை போட போயிருக்காரு. சரி ரைட்டு, எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு ஒற்றுமை ஆயிருவோமே, சமரசம் ஆயிருவோமே அப்படின்ட்டு போட்ட கூட்டணி தான் திமுக கூட போட்ட கூட்டணின்ட்டு நேக்கா பதில சொல்லி அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டாரு. அதே போல திருச்சி விமான நிலையம் சென்றும் இவரை நிருபர்கள் விடவில்லை. வாங்கினது பத்தலையா, சரி ரைட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமான நிலையத்தில் அவருடைய காரில் ஏறி மீடியாட்ட பேட்டி கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. மனுஷன் கார் மேலே ஏறி நிற்கிறாரு. மைக்கை தூரமாவே வைங்கன்னு சொல்றாரு. சொல்றதை யாரும் கேட்கல. உடனடியாக மைக்கை தூக்கி முன்னாடி நீட்டினாங்க. மைக்கை கையை வச்சு தள்ளி விட்டார். இது சர்ச்சைக்குரிய விதமாக பேசப்பட்டுச்சு. ரிப்போர்ட்டர்ஸை அவமதித்து விட்டார் கமலஹாசன். இல்லை, அவர் எவ்வளோ பொறுமையா சொன்னாரு, அந்த இடத்துலயே வைங்க. இப்படி மூஞ்சி முன்னாடி மைக்கை நீட்டினா என்னங்க அர்த்தம்? எப்படி பேச முடியும்? எப்படி ஃப்ரேம் கிடைக்கும் சொல்லுங்களேன்? பேச தோணுமாங்க ஃபர்ஸ்ட்? அதனால் அவர் மைக்கை தூரமா எங்கன்னு சொன்னார். யாரும் கேட்கல, கையை வச்சு தள்ளினார். அங்கும் ஒரு தங் லைஃபில் இவர் ஈடுபட்டார். என்னன்னா, செய்தியாளர் கேள்வி அனுப்பினார், சார் சீட்டு குறித்து எதுவும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கா, எத்தனை சீட்டு சார் அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா அதை குறித்து உங்களிடம் எப்படி பேசுவது, முடிஞ்சு கார்ல ஏறி கிளம்பிட்டாரு. இவ்வளவுதாங்க கமலஹாசன். அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அவரை வசைப்பாடி கொண்டு இருக்கிறோம், அவரை ட்ரோல் செய்கிறோம், அவரை கலாய்க்கிறோம், பச்சோந்தின்லாம் சொல்றோம். ஆனா திறமைசாலி, நம்பர் 1 திறமைசாலி ஒரு அரசியல்வாதியில் இருக்கிறார் என்றால் அது கமலஹாசன் அவர்கள் தான். கமலஹாசன் அவர்களுக்கு உண்மையில் கூறப்போனால் ஏற்கனவே பல ரசிகர்கள் உண்டு. அவருக்கு ஓட்டு போடவும் அவருடைய கொள்கையை ஏற்றும் அவருடைய கட்சியை ஏற்றும் நிறைய தொண்டர்கள் அவருக்கு உண்டு. ஆனால் அவர்கள் பல கட்சியில் இருக்கின்ற காரணத்தினால்தான் கமலஹாசன் அவர்களுக்கு ஓட்டு விழலை அப்படின்ட்டு பார்க்கும்போது அவர் எந்த இயக்கத்தில் இணைந்தால் தான் தனக்கு உரிய ஓட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும்ட்டு அவருக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனால தான் திமுக கூட போய் ஒரு எம்பி சீட்டையும் வாங்கிட்டாருங்க. சும்மா ஒன்றும் அவர் போய் ஜாயிண்ட் அடிக்கல. இப்போ பாருங்க, எத்தனை சீட்டுன்னு கேட்டுட்டு இருக்கீங்களே, சீட்டில் ஒரு ஷாக்கிங் நியூஸ் மக்கள் நீதி மய்யம் சைட்ல இருந்து வரும் பாருங்க. திமுகவிட்ட இருந்து என்ன உறிஞ்ச முடியுமோ அதை கரெக்டாக உறிஞ்சிக்கிறாரு கமலஹாசன் அவர்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். கமலஹாசன் அவர்கள் எங்க இருந்தாலும் சரி, எந்த இயக்கத்தில் இருந்தாலும் சரி, கூட்டணியில இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு திறமைசாலி அப்படிங்கிறத மட்டும் யாரால் மறுக்கவே முடியாது. நாம் எங்க சேர்ந்தா எம்பி சீட்டு கிடைக்கும், நம்ம எங்க போனால் நம்மளுக்கு ஓட்டு விழும், எங்க போனால் கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம், எல்லாமே தெளிவாக தெரிஞ்சு அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோ சூப்பராக கிளவராக மூவ் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கே நல்லா தெரியும், புதிதாக யார் கட்சி தொடங்கினாலும் அவர்கள் திமுகவை எதிர்ப்பது இயல்பு. ஏன்னா ஆட்சியில் அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்கள எதிர்த்தாதான் ஒரு ஃபேம் கிடைக்கும் அந்த கட்சிக்கு அப்படின்ட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படின்ட்டு இருக்கும்போது கமல்ஹாசன் அவர்கள் புதிதாக கட்சி தொடங்கிய போது திமுகவை எதிர்த்தார். நாளடைவில் திமுகவுடன் சேர்ந்தால்தான் நமக்கு லாபம் என்றும் நம்முடைய கட்சிக்கு லாபம் என்றும் நினைத்து அவர் திமுகவில் இணைந்து விட்டார். இதில் என்ன தவறு? இங்கு இணைந்தால் அவருக்கு உழ வேண்டிய ஓட்டு கூட அவருக்கு உழும். அவர் அதில் கூடியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், வேகமாக செயல்பட வேண்டும். தங்களுடைய கொள்கைகளையும் தங்களுடைய கோட்பாட்டையும் ஏற்ற இளைஞர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள், தொண்டர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு தங்களுடைய கோட்பாடும் கொள்கைகளையும் புரிந்திருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்கிறது. ஸோ விரைவாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் அவர் வச்சிருந்தாரு. கமல்ஹாசன் அவர்கள் குறித்து வசைப்பாடி கொண்டு இருப்பவர்களுக்கு ஒன்று மட்டும் சொல்றேன், நீங்க அவரை பத்தி பேசிட்டு இருக்கலாம் தப்பா, ஆனா அவரு அடுத்த லெவலுக்கு போயிட்டே தான் இருக்கிறாரு. அவரை ஸ்டாப் பண்ணவே முடியல. அவருக்கு என்ன தேவை, அவர் கட்சிக்கு என்ன தேவைன்னு கரெக்டாக தான் பண்றாரு. ஆனால் அவர் எப்போது பொதுமக்களை கவனிக்க தவறுகிறாரோ அப்போதுதான் அவர் ஒரு தலைவர் பதவியிலிருந்து கீழே இறங்குவார், அவருடைய கட்சியும் சோழி முடியும் அப்படிங்கிறது மட்டும் அவருக்கும் நல்லா தெரியும், அவர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். இதே போல இந்த நிகழ்ச்சியில் உங்கள்கிட்ட ஒரு சோகமான நிகழ்வை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ராமேஸ்வரத்தில் ஒரு 12ஆம் வகுப்பு மாணவி, அந்த மாணவி குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். எதற்காண்டின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் வந்திருக்கான், காதலை கூறியிருக்கிறான், அந்த மாணவி எதிர்த்திருக்கிறான், எனக்கு லவ் பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாள். அதை பொறுத்து கொள்ள முடியாமல் பள்ளிக்கு புத்தக பையுடன் சென்ற ஒரு மாணவியை, யூனிஃபார்ம்ல இருந்த மாணவியை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறார் அந்த கொடூரன். இவ்வளவு தைரியம் யாருக்கு வரும்? சட்ட ஒழுங்கு சீராக இருந்தால் இந்த தைரியம் வருமா? சரியான தண்டனைகள் இருந்தால் இந்த தைரியம் வருமா? போதைகள் கஞ்சாக்கள் புழக்கம் இல்லாமல் இருந்தால் இந்த தைரியம் வருமா? கூறுங்கள். மோடி அவர்களுக்கு லெட்டர் போடுறீங்க சார், கொஞ்சம் இதையும் பாருங்க. மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு இப்ப சொல்லாமா? கோவையில் நடந்த இன்சிடென்ட் அப்போ அந்த மாணவி மேலதான் தவறு இருக்குங்கிற மாதிரி கொண்டு போனீங்க. இந்த விஷயத்துல சொல்லாமல, சட்ட ஒழுங்கு சரியில்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, அப்ப இதுக்கு என்ன குறை சொல்லுவீங்க? அந்த மாணவி தெருவில் நடந்து போனதா குறையா, இல்லாட்டி அந்த மாணவி அழகா பிறந்தது குறையா? சொல்லுங்க. இதுக்கு யார் மேல குறை சொல்லுவீங்கன்னு தெரியல. பல இடங்கள்ல இருந்தும் இதற்கு எதிர்ப்பு கிளம்பி கொண்டிருக்கிறது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாருமே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கட்டுமரம் மட்டும் இதற்கு எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கும் என்று தெரியவில்லை. ஏன்னா அவர்களுடைய ஆட்சியில் இது நடந்திருக்கிறது. உடன்பிறப்பே வான்னு சொல்றீங்க, உடன்பிறப்பு எப்படி வரும் வெளியே? உடன்பிறப்பதான் வெளியே சுதந்திரமா நடமாட முடியலையே, அதற்கு காரணம் சட்ட ஒழுங்கு தானே. சட்டங்கள் கடுமையா இருந்தாலோ கரெக்டா இருந்தாலோ இந்த மாதிரி தவறுகள் நடக்குமா? கொஸ்டினோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பத்தி உங்களுக்கு தள்ளன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Daily நியூஸஸை தெரிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.